கருணையுள்ள அல்லா-வெனும் அன்பு கடவுளே, கருணையுள்ள அல்லா-வெனும் அன்பு கடவுளே, உனக்கொரு கடிதம். வேண்டாம் என்கிறோம், கேட்ட பாடில்லை. வேண்டி உரைக்கிறோம், செவி சாய்த்த பாடில்லை. வேண்டாம் என்கிறோம், கேட்ட பாடில்லை. வேண்டி உரைக்கிறோம், செவி சாய்த்த பாடில்லை. வீண் பிடிவாதம் வீழ்ச்சிக்கென தெரியவில்லை. வீண் பிடிவாதம் வீழ்ச்சிக்கென தெரியவில்லை. தெளிவான உரையோடு ஆயிரம் அறிவுரைகள் அன்பாக சொல்லியும் ஏற்கவில்லை. தெளிவான உரையோடு அன்பாக ஆயிரம் அறிவுரைகள் சொல்லியும் ஏற்கவில்லை. வரையறையில்லா வன்முறையால் தன் முகவரியை தானே இழக்கப் போகிறது. வரைமுறை இல்லாத வன்முறையால் தன் முகவரியை தானே இழக்கப் போகிறது. இப்பவும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. நடந்ததை மறக்கிறோம், அவை நடத்தியதையெல்லாம் மன்னிக்கிறோம். இப்பவும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. நடந்ததை மறக்கிறோம், அவை நடத்தியதையெல்லாம் மன்னிக்கிறோம். இதோ இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். இது எங்களின் மனிதாபிமானத்திற்கான எடுத்துக்காட்டு. இதோ இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். இது எங்களின் மனிதாபிமானத்திற்கான எடுத்துக்காட்டு. நாங்கள் பயந்து விட்டோம் என்று எண்ணி விடாதீர்கள். இது ஒட்டுமொத்த எங்கள் மக்களின் அன்பான விண்ணப்பம். இது ஒட்டுமொத்த எங்கள் மக்களின் அன்பான விண்ணப்பம். தயவு செய்து உனது பக்தன் பாகிஸ்தான் செய்யும் தீவிரவாதத்தின் படு பாதக செயலை நிறுத்திட ஆணையிடு. பாகிஸ்தானுக்கு அறிவை கொடு. தயவு செய்து உனது பக்தன் பாகிஸ்தான் செய்யும் தீவிரவாதத்தின் படு பாதக செயலை நிறுத்திட ஆணையிடு. பாகிஸ்தானுக்கு அறிவை கொடு. இப்படிக்கு என்றும் அன்புடன் இந்தியா. கருணையுள்ள அல்லா-வெனும் அன்பு கடவுளே, கருணையுள்ள அல்லா-வெனும் அன்பு கடவுளே, உனக்கொரு கடிதம். வேண்டாம் என்கிறோம், கேட்ட பாடில்லை. வேண்டி உரைக்கிறோம், செவி சாய்த்த பாடில்லை. வேண்டாம் என்கிறோம், கேட்ட பாடில்லை. வேண்டி உரைக்கிறோம், செவி சாய்த்த பாடில்லை. வீண் பிடிவாதம் வீழ்ச்சிக்கென தெரியவில்லை. வீண் பிடிவாதம் வீழ்ச்சிக்கென தெரியவில்லை. தெளிவான உரையோடு ஆயிரம் அறிவுரைகள் அன்பாக சொல்லியும் ஏற்கவில்லை. தெளிவான உரையோடு அன்பாக ஆயிரம் அறிவுரைகள் சொல்லியும் ஏற்கவில்லை. வரையறையில்லா வன்முறையால் தன் முகவரியை தானே இழக்கப் போகிறது. வரைமுறை இல்லாத வன்முறையால் தன் முகவரியை தானே இழக்கப் போகிறது. இப்பவும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. நடந்ததை மறக்கிறோம், அவை நடத்தியதையெல்லாம் மன்னிக்கிறோம். இப்பவும் ஒன்றும் ஆகிவிடவில்லை. நடந்ததை மறக்கிறோம், அவை நடத்தியதையெல்லாம் மன்னிக்கிறோம். இதோ இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். இது எங்களின் மனிதாபிமானத்திற்கான எடுத்துக்காட்டு. இதோ இன்னொரு சந்தர்ப்பம் கொடுக்கிறோம். இது எங்களின் மனிதாபிமானத்திற்கான எடுத்துக்காட்டு. நாங்கள் பயந்து விட்டோம் என்று எண்ணி விடாதீர்கள்.
இது ஒட்டுமொத்த எங்கள் மக்களின் அன்பான விண்ணப்பம். இது ஒட்டுமொத்த எங்கள் மக்களின் அன்பான விண்ணப்பம். தயவு செய்து உனது பக்தன் பாகிஸ்தான் செய்யும் தீவிரவாதத்தின் படுபாதக செயலை நிறுத்திட ஆணையிடு. பாகிஸ்தானுக்கு அறிவை கொடு. தயவு செய்து உனது பக்தன் பாகிஸ்தான் செய்யும் தீவிரவாதத்தின் படுபாதக செயலை நிறுத்திட ஆணையிடு. பாகிஸ்தானுக்கு அறிவை கொடு. இப்படிக்கு என்றும் அன்புடன் இந்தியா.